பப்பி ஜானை மட்டும் காட்டினா மட்டும் பார்க்குறீங்க, நாங்கள் போடுறது எங்களையும் பாருங்க, சரிங்களா? எங்களுக்கும் லைக் பண்ணுங்க.
உங்களை பார்த்து என்ன பண்ண போகிறாங்க?
எங்களை பா நாங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுவோம்ல இனிமே. கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
கத்திரி எதுவுமே எடுக்கல நீங்கள் பாட்டுக்கிட்டே.
இது பேப்பர் தானே, அப்படியே எடுத்தா வந்து தானே கிழிச்சிட்டேன். கிழிக்கலாம்ல, கவர் தேவைப்படாதுல்ல.
ரிட்டர்ன் போடணும் அப்படின்னா ரிட்டர்ன் போடணும் அப்படின்னா
ஆ ஐயோ நான் மட்டும் கிழிச்சிட்டேன்.
கரெக்ட். நான் அதான் கேட்டேன்.
என்ன பண்ண, நல்லா தான் இருக்கும்.
அப்படியே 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 உள்ளே இருக்கிற பாக்ஸை மட்டும் எடுங்க.
அந்த
ஒரு சில நேரம் உள்ளே ஏதாவது டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் போடுற மாதிரி இருக்கும்ல.
ஸ்டாண்டு ஸ்டாண்ட் வந்துச்சு ஜானு, நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. அந்த ஓப்பன் பண்ணு.
பிக் கொடுத்துறாதீங்க. இதெல்லாம் ஏதாவது டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா ரிட்டர்ன் போடுறதுக்கு பெட்டி எல்லாம் இருக்கணும்.
John unboxing John unboxing பண்ண வரானா? தல்றா, நம்ம unboxing பண்ணுவோம். அங்க பாரு, இரு காட்டுறேன், எடுத்துட்டு காட்டுறேன். நல்லா இருந்துச்சுன்னா பாக்ஸ் உனக்கு கொடுக்குறேன். இரு, ஐயோ ஒண்ணுமே எடுக்க விட மாட்டேங்கிறான். இங்க வந்து உட்காரு, இங்க உட்கார்ந்து பாரு, வா உட்காரு ஜான்மா உட்காரு. பப்பி பாரு, அங்க அழகா போயிட்டான். இது வந்து அந்த இது என்னது, இதுக்கு பேர் என்ன?
ஹோல்டர்.
ஹோல்டரு. இதுக்கு பேரு
இது பேர் தெரியலையே.
வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேங்க. டெய்லரிங் வீடியோவுக்கு. டெய்லரிங் சேனல் ஒன்று வச்சிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நாளாக டெய்லரிங் வீடியோ போடவே இல்லை, முன்ன போட்டுட்டு இருந்தேன். அதுலேயும் நாலு கே சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கிறாங்க. இருடா தரேன். ஸோ கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். பிரசாத் தான் ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருக்கான், நான் வாங்கலை. பிரசாத் கிட்ட சொன்னேன்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
இருடா செக் பண்ணிக்கிறேன்டா, நல்லா தானே இருக்கு, நல்லா தானே இருக்கு.
ம் ம்
நான் பாட்டுக்கு உடச்சிடக்கூடாது.
என்ன பண்ணுறீங்க?
இது லூஸ் பண்ணாமலே இது பண்ணிட்டு இருக்கிறேன். ஆ ரொம்ப இதாக இருக்கு, புதுசுன்றதுனால ரொம்ப டைட்டாக இருக்கு. மடி மறக்க வர மாட்டேங்குது. ம்
இங்கே பிடிச்சி தள்ளணும், இங்கே பிடிச்சி அமுக்கக்கூடாது.
இப்படியா இப்படியா? ம் இது எதுல மாட்டுறது?
இதுதான் வந்து அடியில் இங்கே மாட்டுறது.
இங்க மாட்டிட்டு இது இப்படி வரும்.
ம் நிப்பாட்டி வைக்கிறது.
நம்ம போனை இங்க இதுல மாட்டிக்கிறதுன்னு இந்த இதை
ஆமாம். ம்
இது நீ தான் மாட்டி கொடுக்கணும்.
இது எதுக்கு?
ம், பிடிங்க, நான் மாட்டுறேன். இது வந்து இது அப்படியே
இதாங்க,
ம்.
அதுல வேற மாதிரி இருக்கு, இதுல வேற மாதிரி இருக்கு.
ஆ.
இது எப்படி மாட்டுறது?
ஓ, உள்ளே இப்படி தள்ளணுமா?
உடஞ்சிராம. ஓ
இது உள்ளே இப்படி மாட்டிட்டு உள்ளே தள்ளோன்னே கிச்சன் ஒட்டிக்கிச்சு.
ஆ, அது வேற மாதிரி இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு என்ன?
வரல.
ஆனா இது லூஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இது லூஸ் ஆச்சு அப்படின்னா இது மட்டும் வேற வாங்கணும்.
ஆனா அதுதான் கரெக்டா இருக்கு, அதுதான் நல்லா இருக்கு. இது சம்டைம் உடஞ்சிரும், இல்லை லூஸ் ஆயிரும்.
இது எந்த பக்கம் ரொட்டேஷன் இருக்கு? ம்.
இவன் அட்டைப்பட்டி கிழிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜானு அட்டைப்பட்டி கிழிக்க ஆரம்பிச்சிட்டான். ஜானு என்னடா அது பப்பி, அது பாட்டுக்கு அமைதியாக படுத்துருக்கு இந்த பிள்ளை பாவம். பப்பிமா இங்கே பாரேன். ஐ சூப்பர், பார்த்துட்டான். சரிடா படுத்துக்குமா, படுத்துக்கூடா பப்பி, நல்ல பிள்ளை, படுத்துக்கூடா. வேறு இது சேட்டைக்காரன், குசும்புக்காரன், குசும்புக்காரன் இவன்.
ம்.
மாட்டியாச்சா?
ம். அவ்வளோதான். இதை நீங்கள் எங்கேயாவது ஃபிட் பண்ணிவிட்டு ஃபோனில் வச்சுக்க ஃபோனில் வச்சுக்க வேண்டியதுதான்.
ம் ம் டெய்லரிங் வீடியோ.
போர்ட்ரேட்டுக்கு வைக்கணும்னா இப்படி வச்சுக்கணும், லேண்ட்ஸ்கேப்பில் வைக்கணும்னா இப்படி வச்சுக்கணும்.
ம் ம்
ஏதாவது கீழே உங்களுக்கு டெய்லரிங்க்கு வைக்கிற மாதிரி இப்படி வேணும்னா இப்படி வச்சுக்கணும்.
ம்
இல்லை அப்படின்னா மேலே தூக்கி இப்படி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். எப்படினாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
டெய்லரிங் வீடியோக்காகவும் டிப்ஸு சேனல் வீடியோக்காகவும்.
ம்.
டெய்லரிங் வீடியோ வந்து நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு போட்டுட்ருக்கிறேன். டிசைன் வந்து க்ரியேட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் போ ஆனால் எப்படி தைக்கிறதுன்னு ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் அந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கியிருக்கிறேன். டெய்லரிங் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க நம்ம டெய்லரிங் சேனல் பாருங்கள். டெய்லரிங் சேனல் நேம் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, என்ன வச்சு என்ன பேர் வச்சேன், டெய்லர் மாம். மறந்தே போயிட்டேன், சேனல் நேமே மறந்து போயிட்டேன். முன்ன ஆர்கே டெய்லரிங்னு வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்துட்டு இப்போ சரி ஏதாவது பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லர் மாம்னு வச்சுருக்கிறேன்.
ஆனால் வீடியோ இன்னும் போட ஸ்டார்ட் பண்ணலை. பழைய வீடியோ தான், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான் இருக்குது. ஸோ இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பிடிச்சவங்க, டெய்லரிங் விருப்பம் இருக்கிறவங்க அந்த சேனலையும் பாருங்கள். நான் வேணால் இதில் என்ன இதில் கம்யூனிட்டி போஸ்டில்
டிஸ்கிரிப்ஷனில் சரி ஏதோ ஒன்று.
கம்யூனிட்டி போஸ்டில் வேணால் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதில் பாருங்கள். விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள், சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். இது ஸ்டாண்டு வாங்கியாச்சு. ரெண்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்திருக்கு. அதை முடிச்சுட்டு டெய்லரிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிசைன் சொல்லவே இல்லை அவங்க கொடுத்தவங்க. ஃபோன் கால் பண்ண துணி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பண்ணவே இல்லை. நான் தான் கால் பண்ணி கேட்கணும் போல. சரி, ஓகேங்க, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இது ஸ்டாண்டு வாங்குறதுக்கு அதுக்காக தான் போட்டது. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. நீங்களும் வீடியோ எடுக்கணும்னீங்கன்னா ரொம்ப இதுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம செல்ஃபியாகவும் எடுத்துக்கலாம், கீழே எதுலையாவது ஃபிட் பண்ணிட்டு கீழே எதுவும் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம குக்கிங்கில் வைக்கிறோம்னா கிச்சனில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிட்டு குக்கிங்க்கும் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். நீங்கள் பிரசாத் இதில் தான் வச்சு எடுத்துட்டு இருக்கலாம். என்ன பிரசாத், அந்த இதுக்கு போஸ்ட்டுக்கு, இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு நல்லா ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
எனக்கு ரொம்ப வாங்கிக்கோங்க. இது என்ன ரேட்டு பிரசாத்?
இது ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா தானா? பரவாயில்லையே. எதில், ஃப்ளிப்கார்ட்டா அமேசானா?
அமேசானில்.
அமேசானில் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், வாங்கிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அப்போ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பப்பி ஜானை மட்டும் காட்டினா மட்டும் பார்க்குறீங்க, நாங்கள் போடுறது எங்களையும் பாருங்கள், சரிங்களா? எங்களுக்கும் லைக் பண்ணுங்கள்.
உங்களை பார்த்து என்ன பண்ண போகிறாங்க?
எங்களை பா நாங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுவோம்ல இனிமே. கொஞ்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? Okay, bye, thank you. Like பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
<laughs>